யாரு நீ தலைகளை சாய்.
அதுதான் கருக்கான்னு சொல்லுவோம். பதறு, வெறும் பதறு. அவ்வளோதான். என்ன ஒரு ஒரு முறம் இல்லை. அடா லூசே அப்படியே முட்டி. என் உயிர் தோழிக்கு ஹாய் இலக்கியா, எப்படி இருக்கீங்க? அந்த அளவுக்கு எனக்கு சரியா படலை. ஏதோ எழுபது ரூபான்னு சொன்னாங்க, நாங்கள் அரை கிலோ எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஆ நல்லா நல்லா.
கற்கா வந்து கற்கா அப்படி போகுது, இப்படி பாதி போகுது, இப்படி போகுது.
ஆ காத்துங்க புடுங்கிக்கிட்டு அடிக்குது. இதில் நான் விசிறதுக்கு.
நான் தூத்து நீ நீ அடிச்சு விடா.
ஆஹா நான் வந்து இவ்வளோ தூத்திட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன வேலை போயிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மளோட நெல் ஒரு மூட்டை அறுப்பறுத்த நெல்லை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். அது ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு கஞ்சி காய்ச்சணும் இல்லையா? அந்த கஞ்சி காய்ச்சி காய்ச்சி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மாவிளக்கு போடுறதுக்கு, அப்புறம் இடியாப்பத்துக்கு நான் ஒரு ரெண்டு கிலோ போல் மாவும் அரைச்சி வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம் நெல்லை எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு மேலே காயப்பட்டால் மழை பிடுங்கிட்டு வந்துடும் போல இருக்கு, சரி வராது. சரி, அதான் ஏற்கனவே வந்து ஒரு தூத்தை தூத்தி வச்சிட்டோம். இன்னும் கொஞ்சமே அந்த மண் அந்த கல்லுலாம் இருக்கா, கருக்காவும் கொஞ்சம் இருக்குது. இன்னைக்கு ஒரு தூத்தை தூத்துனா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதை அப்படியே தூக்கிட்டு போய் மில்லில் கொடுத்து அரைக்க வேண்டியது தான். வந்து காற்று சுத்தமாக அசையல, என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் வேர்த்து விறுவிறுத்து ஓடுது. முடியுமா? இது வந்து காற்று அசைறதுனால நான் எங்க புடச்சிடவா?
உனக்கே அப்படியே நான் அடிச்சு சும்மா இது பண்ணு, அதை தூத்தி அந்த இதை அடிக்காத. என்ன அது நான் தூத்து நீ அடிச்சு விடு, இப்படி விசு.
புடச்சா சரி வராது. விசிறனா நீ உங்களுக்கு மட்டும் காற்று பறக்க பறக்க நான் விசிறுவேனா? போதும், நீங்கள் அந்த பக்கம் போய்க்கோங்க, எனக்கு இந்த பக்கம் தான் வாட்டம் வரும். ரெண்டு பேரும் இப்படி இருப்பாங்க.
அது அப்படின்ட்டு அது சாக்கு போட்டு விசுறாங்க, சண சாக்கு போட்டு.
நிறையா கொட்டுறீங்கங்க,
யாரு நீ தலைகளை சாய்.
மண்டையில கொட்டிட போறேன் நவருங்க எட்டக்க. இது நம்ம இப்படி எந்த அளவுக்கு உயரத்தோட இப்படி தூத்துறோமோ, இப்போ வந்து இந்த பறக்கிறது வந்து தெரியல பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்படியே கீழே தவறுங்க.
இது
இந்த அங்க இங்க எல்லா இடமும் தான் கொட்டி கிடக்கு. இதே நல்லா காத்து அடிக்கும் போது நம்ம இப்படி தூத்தணும்னு வச்சுங்க, ஜகஜோதியா நல்லா சல்லுன்னு பறக்கும் அந்த கருக்காலாம். கருக்கா அப்படின்னா அந்த ஒண்ணுமே இருக்காது, பதறு.
பதறு
இதுலலாம் நல்லா வெயிட்டா நெல் இருக்குமா, அந்த ஒண்ணுமே இல்லாம அப்படியே பிஞ்சா வருதுல, அதுதான் கருக்கான்னு சொல்லுவோம். பதறு, வெறும் பதறு. அவ்வளோதான். இதுக்கு மேலே விசிறினா வந்து நெல் பரப்பிக்கிட்டு போகும். ஐயோ முடியல என்னால். ஏங்க தண்ணி குடிச்சிட்டு வந்துக்கவா? இது வந்து மணி இப்போ கரெக்டாக ஒன்று ஒன்றரை ஆகுது. கரெக்டாக மணி ஒன்றரை ஆகுது. இந்த இந்த வெயிலுக்கு இது தேவையா? மூஞ்செல்லாம் அப்படியே அரிக்குது.
சொல்ல புரியுது.
கல் அது மிஷினில் விடும்போது இதாயிடுங்க.
கடவுளே, அதை நம்ம அரிக்கிற மாதிரி இருக்கும்.
என்னாத்துல
இது பண்ணும்போது அரிக்க மாட்டியா?
ஆமாடி முறம் வாங்கினேன்னா இதுக்கு தான் முறம்.
காத்துட்டு
நீங்கள் உயரமாக இருக்கீங்க. அவ்வளோதான். என்ன ஒரு ஒரு மரம் இல்லை ரெண்டு மரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை இது பண்ணி சரி இது பண்ணு ஓகே.
ஆ
முறத்த சாய் சாயி
காற்றடிக்காத போது இந்த மாதிரி விசிறி விட்டாதான் நம்மளுக்கு அந்த மேலே இருக்கிற கருக்காலாம் வந்து போகும்.
போய் போய்
நாங்கள் வந்து கருக்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் ஏதாவது அதுக்கு வேற பேர் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க.
நீ இது தூத்து தான் பேசிக்கிட்டே இருக்கு பாரு.
என்னது? ஆஹா, வீடியோவும் எடுக்கணுமா, அப்புறம் வந்து தூத்துனா பேசிக்கிட்டேவும் இருக்கிறேனா. ஆமாடி, அவ்வளோதான். இதை நான்
ஏன் பண்ணுமா? சரி சரி, கூட்டு கூட்டு இன்னும் இது பண்ணு.
வேணா. ஆமா, கையை இந்த ரெண்டு பக்கமும் கையை கடையுதுங்க.
தூக்கி விசிறி விடு.
அவ்வளோதான் போதும். ஏய் என்ன போயிட்டுருக்க?
நான் இந்த சைடு ஓரத்தில் அள்ளி விடு மாதிரி விசிறி விடுவாங்க. அதை விசிறி விடு, இப்படி தூக்கி விசிறி விடுவாங்க.
ஏய் எப்படி எடுத்து கீசுணுவா?
ஆ
என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்.
அது செய்வாங்க, அதனால சொன்னேன் நான்.
ஒன்றும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரியறதான் செய்ய முடியும்.
என்ன ஆச்சரிய
இல்லை அப்பா இப்போ ஃபோன் பண்ணாங்க, என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டாங்க. அப்பா நெல் தூத்துறேன்ப்பா. நெல்லுலாம் உனக்கு தூத்த தெரியுமா? நாங்க என்ன தெரியாமல் இருக்கு, எல்லாமே செய்வேன்ப்பா. நான் இல்லை இங்கே இருக்கும்போது ஒரு ரசம் வச்சு நாங்கள் தின்னது இல்லையா, அங்கே போய் நெல் தூத்துறியான்னு செம சிரிப்பாயிடுச்சு. இல்லைப்பா நான் தூத்துவேன் அப்படின்னா, தூத்துடா தூத்துடா அப்படிங்கிறேன். போதுங்க, பிடிச்சிங்கன்னா அள்ளிடலாம். போய் அரைச்சிட்டு வந்துட்டா நிறைய வேலை கிடக்கு. ஆ ஆ இதில் என்ன கொஞ்சம் தானே இருக்கே.
அள்ளலாம்ல, அப்படியே விசிறி விடனா விசிறிடலாம். அப்படியே கோழி தூக்கி போட்டிருக்கியா?
இது இதையும் அது தின்னு மிச்சம்தான். ஏ வான்கோழி வாங்க, தின்னுடா நீ தின்னுடா. இப்படி தள்ளினாதான் இது
இருக்கா மாதிரியே தெரியலையே, நெல்லே தள்ளிட்டு நம்மளுக்கு.
சொல்லுவீங்க நல்லா. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் காத்தடிச்சுது, அந்த ஆசை கெட்ட கேடு இன்னைக்கு நல்லா இருக்குப்பா. அந்த ஆசை கெட்ட கேடு தூத்துன தெண்டம் அது காத்தடிக்கல ஒன்றும் அடிக்கல. நம்ம இது அரைச்சிட்டு நெல்லை அரைச்சிட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் நம்ம புடைப்போம்ல, அப்போ வந்து கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதெல்லாம் போயிடும்.
என்னது ஆச்சதுக்கு அப்புறம் தவிடு தானே இருக்கும்.
ஆ அது இருந்தாலும் நாங்கள் புடைப்போம்.
பைத்தியம்.
கணவரே கணவரே அது வந்து இருந்தாலும் வந்து புடச்சி தான் வந்து இதை இது பண்ணணும்.
உமி எடுப்பாங்களா?
அப்புறம் உமி வந்து புடைக்காம எப்படி எடுப்பீங்க?
சரி வா.
என்ன நீங்கள் என்ன டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க? இங்கே பாருங்க, காலையிலேருந்து தூத்துனதுக்கு இது மட்டும்தான் மிச்சம், தெரியுதா? அதோ பாருங்க.
காலையிலேருந்து தூத்துனியா?
இல்லை காலையிலேருந்து இல்லை, ஒரு ஒரு அரை அரை மணி நேரம் இருக்கும். அப்போ தூத்துனதுக்கு வந்து இந்த நெல்லு தான் மிச்சம்.
இங்கே வந்து பிடி இப்படி
எங்கள்கிட்ட வந்து வேற சாக்கு இல்லாததால் நாங்கள் வந்து புளி வச்ச சாக்கே எடுத்துக்கிட்டோம். அதனால தான் அது இவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
யூரியா போட்டுட்டு அடுத்த வருஷம் புது சாக்கு அடுத்து வந்து.
சரிடா.
சரிடா
ஐயோ அந்தடா இல்லைப்பா, இது ஆ சரிடாமா சரிடா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்தடா அது.
சரிடாப்பா. ஆ சரி சரி.
ம் அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்க. ஏங்க அந்த நெல் அரைக்கும் போது வந்துருங்க.
பேப்பர் வருமா?
பேப்பரா?
ஆ
என்ன பேப்பரு? பேப்பர் எங்கே இருக்கு?
பேப்பர் இதோ ஜோத்தல்
ஜவுத்தாளா? எவ்வளோ சுறுசுறுப்பு.
இது வந்துருமா?
சரி அள்ளுங்க, போடுங்க போடுங்க, மணி ஆகுது.
தூக்கு தூக்கு தூக்குப்பா.
ஆ
இது சாக்கு பிடிக்கிறது ஒரு வேலை.
சரி, நான் பிடிக்கல, போடுங்க.
போ போ போ.
நானே நிற்பேன்.
தூக்கு சாக்கு தூக்கி ஏற்ற வை.
இவ்வளோ பெரிய முட்டையை நான் தூக்கிடுவேன். ம்
எங்கே கொண்டு போய் வச்சிருக்க?
அப்புறம் நவுத்திட்டேன். அப்படியே அப்படியே இது பண்ணுங்க, மடக்குங்க, அப்படியே
நாளைக்கு
மடக்கி அள்ளுங்க. இதை மட்டும் இழுத்து போட்டுருங்க, தூக்குங்க. ஏ இப்படி முட்டி தூக்குவாங்களேங்க.
அம்மாடி நான்லாம் முண்டிமா தூக்கிடுவேன்.
இல்லை இல்லை அப்படி ஆஹா ஏ அப்படி முட்டி தூக்குவாங்கங்க.
முட்டி தூக்குவாங்க.
நீ முண்டாஸ் கட்டி என்ன நான் தூக்குவேன், நீங்கள் வாங்க.
என்ன ஆம்பளை நீ?
என்ன ஆம்பளையா பொம்பளையா வாங்க, நான் தூக்குவாங்க வாங்க. முட்டி தூக்குவாங்க. இப்படி வச்சுக்கணும். இப்படி வந்து தலையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு தூக்கி அங்கே வச்சா எங்கள் அப்பாலாம் சூப்பராக தூக்குவான்.
உங்க அப்பா தூக்குவாரு, நீ தூக்குவியா?
நான் தூக்குவேன். எங்க இப்படி பிடிங்க, முட்டுங்க, இப்படி முட்டுங்களா?
இருக்கா நீ முடியா?
ஐயா
நெஞ்சில முட்டு இருக்கா?
நீங்கள் குனிங்க, குனிஞ்சு முட்டுங்களா? இப்படி முட்டுங்க முட்டுங்க.
ம்
லூசே, அப்படியே முட்டி இப்படி தலையை இப்படி பிடிங்க.
இந்த
இந்த கையும் அந்த கையும் பிடிக்கணும். நீங்கள் ஆஹா நீங்கள் அவ்வளோ பெரிய பைலான்லாம் இல்லை, பிடிங்க அப்படி.
ஒத்தையா சரிதான்.
ம் இருங்க, அப்படி முட்டி தூக்குனாதாங்க நல்லா இருக்கும். நீங்கள் இது பண்ணுங்களா, இப்படி தூக்குங்க.
அடிச்சு
இருங்க, தூக்குங்க, அதை பிடிங்க. ஒரே முட்டை அப்படிதாங்க தூக்குனா. இது கூட தூக்க தெரியல. அம்மா மூச்சு வாங்கிட்டாம்மா. என்ன என்னோட மூஞ்சி பாருங்களேன், தெரியுதா? அப்படியே வந்து நல்லா கொதிக்கிற அண்டாவில் வந்து மூஞ்சி அப்படி வச்சு ஸ்டீம் பாத் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கு. ஆமாம், தச்சிட போறீங்களா? சரி, நான் போய் விரிச்சு போட்டு நான் இதை போய் தூக்கிட்டு வரேன் உளுந்த.
எடுத்துருவாங்க. அப்பா ஒரு மூட்டை இதை வந்து பேர் என்ன உளுந்தை வந்து அள்ளி வச்சிட்டோம். அது வந்து தனியாக ட்ரம்மில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுட்டு அப்பப்போ காய வச்சுக்கிட்டா பூச்சி பிடிக்காது. இது வந்து இப்போதைக்கு உடச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரே தடியாக உடச்சிட்டோன்னா வண்டு வந்துடும். அதில் வந்து அந்த முழு உளுந்தா இருக்குல்ல, அதில் வந்து இந்த நொச்சி, வேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோன்னா பூச்சி வராது. சாமி ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துருவாங்களா அள்ளி கொட்டுறதுக்கு.
ஆ
போங்க போங்க போங்க. நல்லா இது வந்து நாட்டு உளுந்து. இங்கே பாருங்களேன், அப்படியே குட்டி குட்டியா இருக்கு. இது வந்து நல்லா பூத்து வரும். இந்த பாருங்க, பெருசா இல்லை, அப்படியே நச்சு உளுந்தா இருக்கு. மண்ணுலாம் தான் இருக்கு. இது அப்படியே அடிச்சோன்னா அந்த மண்ணுலாம் அந்த ஏந்திரத்திலே நசுங்கி போயிடும். நம்ம உடச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து முறத்துல போட்டு நல்லா புடைச்சோன்னா அந்த மண்ணுலாம் பறந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். கிளாஸ் கொடுங்க. அப்படியே மேலா போல உளுந்தெல்லாம் உடைக்கணும். நம்ம வந்து பயிர் இல்லை சாம்பார்லாம் போட்டு வைக்கிறதுக்கு உளுந்து வந்து ரொம்ப பொடிசா போயிட்டுனா வந்து அப்புறம் இட்லி மாவுக்கு இது பண்ணும்போது ரொம்ப தூளாயிடும். அதனால வந்து அப்படியே லைட்டா அப்படியே மேலா போல இடிக்கணும். இங்க பாருங்க, அப்படியே பொண்ணு போல சுத்தணும். அது இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கும். பெரிய இயந்திரம் ஒன்று இருந்துச்சு, அது எங்க போச்சுனே தெரியல. அந்த அடியில உள்ளது மட்டும் தான் கிடக்கு. மேலே உள்ள இந்த இப்படி சுத்துவோம்ல இது அதை காணும். அது வந்து இப்படி குமுக்கா கூம்பு வச்ச மாதிரி இருக்கும் அந்த இயந்திரம். அது எங்க போணுச்சுன்னே தெரியல. அதனால இந்த புழுக்கொண்டு உள்ளதுல அரைக்கிறதுல சும்மா இதால வந்து ஒரு அரை டம்ளர் தான் இதுல போட முடியுது. அதுனா கொஞ்சம் அகண்ட வாயா இருக்கும். இது வந்து ம் ஒரு கிளாஸ் பிடிக்கும்.
ஒரு கிளாஸ் பிடிக்கும்.
இதால ஒரு கிளாஸ் பிடிக்கும். அப்புறம் இன்னொரு தோழி வந்து கேட்டிருந்தீங்க, இந்த இரும்பு புடி வந்து எப்படி போட்டீங்க அப்படின்னு. இரும்பு புடி வந்து இந்த மாதிரி அன்னைக்கு கல்லு குத்த கூட வந்தாங்கல்ல, அது குழவி கல் குத்துறதுக்கு வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி தான் இந்த இரும்பு புடி போட்டோம். நம்மளா தான் போடணும். அவங்க அந்த இதெல்லாம் உளிலாம் வச்சு அடிச்சு கிடிச்சு போட்டுருவாங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மரப்புடினா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நிற்காது, அப்படியே டபக்கு டபக்குன்னு உடஞ்சிக்கிட்டு வந்துடும். அதனால அந்த மாதிரி வரவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுத்து இரும்பு புடி போட்டுக்கலாம். நான் அவங்கள்ட்ட தான் ரெண்டு இதுக்குமே இயந்திரத்துக்குமே அந்த மாதிரி கல் போட்டுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் சொல்லியே ஆகணும். காலையில ஒரு பத்து மணி போலலாம் போஸ்ட்மேன் வந்து இந்த லெட்டரை கொடுத்துட்டு போனாங்க. எனக்காக ஒரு தோழி வந்து லெட்ரு எழுதி என்னை நலம் விசாரிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எங்க இருந்துன்னா கோயம்புத்தூர்லேருந்து. அவங்க நேம் வந்து சுகன்யா. அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பர்த்டேவாம். அந்த பர்த்டே அன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. எனக்கு இன்னைக்கு தான் கையில கிடச்சிச்சு. அவங்களுக்கு வந்து என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் வந்து ஃபோன் பண்ணியும் சொல்லிட்டேன், அந்த வீடியோ மூலமாகவும் சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்களேன், ஹேண்ட் ரைட்டிங் வந்து அவ்வளோ குண்டு குண்டா அழகாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது.
என்ன எழுதியிருக்காங்கன்னு நான் படிக்கிறேன். என் உயிர் தோழிக்கு ஹாய் இலக்கியா, எப்படி இருக்கீங்க? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படியாவது உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஃபோன் நம்பர் எனக்கு தெரியலை, சாரி. ப்ளீஸ் இப்போது வேறு வழி இல்லாமல் நீங்கள் சொன்ன அட்ரஸை வச்சு இந்த லெட்டர் அனுப்புகிறேன். வந்து என் பெயர் சுகன்யா. என்னோட நேட்டிவ் வந்து காரைக்கால் தான். அவங்க காரைக்காலில் அவங்களோட நேட்டிவாக இப்போ மேரேஜ் பண்ணி இருக்கிறது கோயம்புத்தூர் போல இருக்குது. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டாயம் வரணும் சகோதரி. என்னுடைய ஃபோன் நம்பர்னு கொடுத்து அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்ரு கிடைச்சதும் எனக்கு கால் பண்ணி என்கிட்ட பேசுங்க. அண்ணா, குழந்தைங்க, என்னோட உங்களோட உடன்பிறப்பு அனைவரையும் கேட்டதாக சொல்லவும். நன்றி தோழி அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. வேற ஒன்றுமே எழுதலை. இது இதுவே வந்து எனக்கு இவ்வளோதான் எழுதியிருக்காங்க. இதுவே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. காலையில் நம்மளுக்காக நம்மளை பிடிச்சி இவ்வளோ தூரம் ஒரு லெட்ரு போட்டு நம்மளை நலம் விசாரிக்கிறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்படியாப்பட்ட உங்களை போல நல்லுள்ளங்களெல்லாம் நான் சேகரித்து வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னைக்கு இது அரைச்ச முடியும்?
வாயில கொஞ்சம் போட்டு மெல்றேன், அப்புறம் போட்டு இதுல கொஞ்சம் சுத்துறேன். அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்றீங்கன்னா, ஃபுல்லா அந்த வீடியோ ஃபுல்லா இப்ப இந்த ஒரு மூட்டை, இந்த அரை மூட்டை இருக்கு, இந்த அரை மூட்டையும் முடிக்கிறது நான் எவ்வளோ தூரம் நான் கா வீடியோல காட்ட முடியும்? இதெல்லாம் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போகும் வீடியோ. அதனால ஷார்ட்டா இதை செஞ்சு இந்த வேலை செஞ்சேன்னா அதை வந்து ஷார்ட்டா எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் காட்டி நிறுத்திப்பேன். இந்த நியூ இயர் தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நான் அந்த சமைச்சேன் இல்லையா, அம்மாடி நீ வந்து காயெல்லாம் ஆள் வச்சு வெட்டிட்டு நீ வந்து சமைக்கிறத மட்டும் செஞ்சுட்டு போயிட, அது வந்து ஈஸியான வேலை, காய் வந்து மற்றவங்கள வச்சு நீ அரிய விடுற அப்படின்னா அந்த அளவுக்கு வேலையெல்லாம் நம்ம வீட்டில் இல்லைங்க. உண்மையாக தான் சொல்கிறேன், வேலையெல்லாம் நம்ம வீட்டில் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி பாத்திரம் விளக்குறதுக்கு, அந்த காய்கறி இது பண்ணுறதுக்கு, வீட்டை கூட்டுறதுக்கு, வீட்டை துடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து வேலையெல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அனைத்தும் நானே நானே தான் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுட்டு போயிட போகுது. அது முடிக்க நாலு மணி ஆகும். மொத்தம் ஒரு மூணு மரக்கா இருக்கும். மூணு மரக்கா அப்படின்னா ஒரு மரக்காலுக்கு நாலு படி. நாலு படினா நம்ம படியெலாம் வச்சுருப்போம்ல, ஒரு கிலோ படி அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி படியால் நாலு படி சேர்ந்ததுன்னா ஒரு மரக்கால். இதுதான் மரக்கால். மரக்கால்னா தெரியும்ல, சில பேருக்கு தெரியாது. அதான் இது பேர் தான் மரக்கால். இதை வந்து கோபுரமாக இப்படி ஃபுல்லாக ஆக்குனா அது வந்து நாலு படி கணக்கு வரும். பன்னெண்டு படி இதில் இருக்குது. அரைச்சி முடிச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இருந்தாலும் பொழுது போகுமோ அப்படின்ட்டு பயமாக இருக்குது. நம்ம போய் மில்லுக்கு போகணும், மில்லுக்கு போய் நெல்லை அரைச்சி வச்சிடணும். இல்லைன்னா நாள் இல்லை இன்னும் வர ஞாயிறு வந்து பால் குடம், ஞாயிறு வர ஞாயிறு வந்து பால் குடம், திங்கக்கிழமை வந்து தீமிதி.
மூணு நாள் பால் குடம்.
அதனால திங்கக்கிழமை தான் நம்ம கஞ்சி ஊற்றுறதுலாம் வந்து திங்கக்கிழமை தான். அப்புறம் அந்த நேரத்துக்கு வந்து டகுடி புகுடின்னு ஆடுனா ஒரு வேலையும் நடக்காது. இப்பயே கொஞ்சம் எல்லாத்தையும் தயார் நிலையில் வச்சுக்கிட்டாதான் வேலை கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து சில பேர் வந்து நிறைய டவுட் வருது, உங்க பெரிய நாத்தனாரும் சின்ன நாத்தனார் சுகுணாவும் வந்து அக்கா தங்கச்சா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமா, அக்கா தங்கச்சி தான். ஆனா வந்து சுகுணா வந்து என் கணவர் கூட பிறக்கல, என்னோட கணவரோட சொந்த சித்தி பொண்ணு சுகுணா. அவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கையும், அதாவது பெரியம்மா பொண்ணும் ஆஹ் சித்தி பொண்ணு ரெண்டு பேருமே வந்து அண்ணன் தம்பியை வந்து கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டில் குடும்பம் நடத்துகிறார்கள். ஒரே வீடுனா பக்கத்து பக்கத்துல இருக்கு, ஒரே காம்பவுண்டு, பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்காங்க. அதனால கூட பிறந்தவங்க கிடையாது, சொந்த சித்தி பொண்ணு. ஏன்னா பெரிய நாத்தனாருக்கு வந்து சுகுணா சொந்த சித்தி பொண்ணு. என் பெ- பெரிய நாத்தனார் மட்டும்தான் என் கணவர் கூட பிறந்தவர். சுகுணாவும் அப்படிதான், உடன்பிறவா சகோதரி தான் என் கணவருக்கு. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து சில தோழிகள் வந்து கேக்குறீங்க, உங்க அத்தை எங்க, உங்க மாமியார் எங்க அப்படின்னு. மாமியார் வந்து என் கூட தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வீடியோலாம் வர்றதுக்கு விருப்பம் கிடையாது. அதாவது எங்க என்னை பெத்த தாயே வந்து நான் அதிகபட்சம் நான் காட்டவே மாட்டேன். என்னெல்லாம் காட்டாதப்பா, எனக்கு வெக்கமா இருக்குப்பா, நாலு பேர் ஊருக்கெல்லாம் போனா ஏதாவது கேட்பாங்கப்பா போவாங்கப்பான்னு அம்மாவே நான் காட்டவே மாட்டேன். அதே மாதிரிதான் எங்க அத்தையும் வர விருப்பம் இல்லைப்பா, நீ பேசுறியா, உன்னை பேச விட்டு நான் ரசிக்கிறேன்னு எங்க அத்தையும் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் உட்காந்துருப்பேன். அதனாலதான் பழைய வீடியோலாம் வந்து காமிச்சிருக்கேன். அதாவது போன வருஷம் வந்து அம்மா வரிசை எடுத்துட்டு வருவாங்க, அந்த வீடியோலலாம் காமிச்சிருக்கேன் அத்தைய. ஸோ வந்து உங்க நீங்க கேட்ட அதிகபட்ச கொஷினுக்குலாம் வந்து நான் இந்த வீடியோலயே ஆன்சர் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மாமனார் எங்கன்னு கேட்குறீங்க. மாமனார் இருந்தால் காட்டியிருக்க மாட்டேன்னா, மாமனார் இல்லை. நான் பார்த்துருக்கிறது ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன். மாமா வந்து இல்லை. என் க கணவர் வந்து குழந்தையாக இருக்கும்போதே மாமா தவறி விட்டாங்க. அதனால வந்து அத்தை மட்டும்தான் இருக்காங்க. என் கூட இருக்கிறது வந்து அத்தை இருக்காங்க, அதோட என்னோட சின்னத்தையும் இருக்காங்க. சின்னத்தைனா காவியா மணியோட அம்மா, சின்ன மாமியார், அவங்களும் இருக்காங்க. அப்புறம் வந்து காவியா மணி அம்மாவையும் காட்டுங்க அப்படிங்கிறீங்க. அதான் ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். ஆஹ் காவியாமணி அம்மா அத்தைக்கு சின்ன அத்தைக்கு வந்து கொஞ்சம் கண் பார்வை வந்து குறைவு. அதனால வந்து நான் சொல்லியிருப்பேன் அதுலயே. அந்த அவங்களெல்லாம் காட்டினா அது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி நீ வந்து வியூஸ் வாங்குற அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஒரு சோஷியல் மீடியான்னு வந்தா அதிகபட்சம் வந்து எப்படியா எப்படிப்பட்ட ஒரு வார்த்தைலாம் யூஸ் பண்ணி அவங்கள வந்து மனசை நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சில பேர் வந்து நோகடிப்பாங்க. அதனால வந்து யாரையும் காட்ட வேணாம், ஏன் நான் இருக்கேன். மற்றபடி பசங்களையுமே அந்த அளவுக்கு நான் காட்டவே மாட்டேன். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அதில் தான் காட்டுவேன். நான் என் திறமைக்கு நான் வீடியோ போடுறேன், என்னை பிடிச்சா பாருங்க, பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். இது வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் நான் சொல்லவில்லை. கொஞ்சம் ஆஹ் இதெல்லாம் வந்து கமெண்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் இதாக வரும்போது நானே அதை இது பண்ணிப்பேன், நான் சொல்லவே மாட்டேன் அதெல்லாம். அதனால வந்து புரியிறவங்களுக்கு புரியும். நான் முடிச்சிட்டேன், ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இன்னும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு கிளாஸ் தான். இங்கே பாருங்க, போட்டுட்டா அப்படியே அது அலுப்பாயி அப்படியே கடந்துரும். உக்காந்துட்டோம் ஒரே தடியா அப்படியே முடிச்சிரும்.
இன்னும் ரெண்டு கிளாஸ் தான் இருக்கும். இந்த பாருங்க, இதான் இருக்கு. அப்படியே ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. அப்படியே போட்டு உக்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நான் இன்னைக்கு நாளைக்குன்ட்டு அப்படியே எனக்கும் வேலை கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உடைக்க முடியாது இது அப்படியே. ஆனால் இப்போதைக்கு நான் புடைக்க மாட்டேன். இது புடைக்கலான்னு தான் பார்த்தேன், ஆனால் இப்போதைக்கு புடைக்க முடியாது போல இருக்கு. அப்படியே அள்ளி வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு வந்து பொறுமையாக ஆற அமர உட்காந்து புடைச்சிப்போம்.
சலிக்கலையா? சலிச்சதுக்கு பேர் என்ன?
சாமி இப்போதைக்கு முடியாது சாமி, இடுப்பு வந்து குடஞ்சி எடுக்குது, முடியல என்னால். அது இந்த ஓரத்தில் வந்து இந்த கொஞ்சமாக முழு உளுந்துலாம் அப்படியே தங்கிடும். அதனால வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் வந்து இந்த உரலை போட்டு இப்படி இப்படி லோலர் மாதிரி ஆட்டிட்டோன்னா அதுவும் உடஞ்சி போயிடும்.
லோலர்.
லோலர் ரோலர் என்னத்த வரேன் வரேன் அள்ளிக்கிறேன்.
இதா
புகை புகையாக கிளம்புது. அவ்வளோதான்ப்பா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அறக்க பறக்க கிளம்பியாச்சு. மணி இப்போ ஆறாக போகுது. காரில் தான் போகிறோம் நெல் அரைக்க. அது ஏன் அப்படின்னா தம்பியையும் அண்ணி பையனையும் போய் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வரணும். செகண்ட் ட்ரிப் உங்களுக்கு கிடையாது இன்னைக்கு. கிரிக்கெட் கோச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கா, அதனால பாப்பா மட்டும் வந்துட்டாங்க. நாங்கள் தான் போய் அழைச்சிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்படியே நெல்லை வந்து மில்லில் போட்டுட்டு பசங்களையும் போய் அழைச்சிட்டு வரணும் இப்போ. அதனால அதுக்காக தான் காரு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஏதோ ஒரு நினப்புல எடுத்துட்டேன். ஆனால் வந்து அந்த அளவுக்கு எனக்கு சரியா படலை, ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. தனியா இது தனியா தெரிற மாதிரி இருக்கு, இப்படி ஷாலும் பேண்ட்டும் தனியா தெரியுதா. ஏங்க நான் தூக்கியிருக்க மாட்டேனா? மூச்சு கிச்ச பிடிச்சிக்க போகுது. ட்ரெஸ்ஸு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, இருந்தாலும் போட்டு போறேன். நாய் துரத்தாம இருந்தா சரி. சரி வாங்க அங்க போய் பார்க்கலாம். அப்பா நல்லா ஆவி பறக்குது. அந்த ஒரு மூட்டை கிட்டத்தட்ட அரைச்சோமா எவ்வளோ இருக்குன்ட்டு. ஆனால் நெல் அரிசி நல்லா இருக்கு, நல்லா பொடி அரிசியா இருக்கு, நல்லா நைஸான அரிசியா இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு. இப்போ இது வந்து அப்படியே ஓப்பன் பண்ணியே வச்சுட்டா நல்லா ஆறி போயிடும். கட்டி வச்சுட்டா ஹீட்டில் வந்து புழுகுனா மாதிரி ஆயிடும். இந்த இதான் ரெண்டு கிலோ போல் இந்த நாட்டு பயிறு கடையில தான் வாங்கிட்டு வந்தோம், வேற இது கிடைக்கல. இது எவ்வளோ? அரை கிலோ எவ்வளோ?
எழுபது ரூபா.
அரை கிலோ எழுபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். நாங்களும் கம்மியாக கிடைக்குமா என்னன்னு பார்த்தோம். இங்கேயே வந்து நம்ம வியாபாரி வேற யார்ட்டையாவது வாங்கினா கூட ஒரு கிலோ எழுபது ரூபா கிட்டத்தட்ட ஒரு தடவை சொன்னாங்களாங்க யாரோ. இப்போ இடையில ஒரு கிலோ எழுபது ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் அரை கிலோ எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். சரி பரவாயில்ல நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு வாங்கியாச்சு. இது வந்து அந்த நொய்யின்னு சொல்லுவாங்கள்ல, இதுலேருந்து பொ பொடிசாக கட்டிங் அரிசி மாதிரி வருமே அது. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து இது செய்யலாம், உப்புமா செய்யலாம். உப்புமா செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் இது. ஆனால் கல் இருக்கும்.
கோழி குஞ்சுக்கு போடலாம்.
ஆ கோழி குஞ்சுக்கா உப்புமா செஞ்சு தரேன், அரிசி உப்புமா நல்லாயிருக்கும்.
கோழி குஞ்சுக்கு போடலாம்.
அரிசி உப்புமா செஞ்சால் அதை க கல் தான் இருக்கும்.
ஊருப்பட்ட கல் இருக்குமே அதில்.
நம்ம வந்து அரிச்சு க்ளீன் பண்ணி இதை புடச்சி கிடச்சி எடுத்து தேத்தி வச்சாதான் அது சாப்பிட்றதுக்கு முடியும். இதுலேயுமே கல் அவ்வளோ கல் இருக்கும். நம்ம இதை க்ளீன் பண்ணணும். இடியாப்பத்துக்கு இடிக்கிறேன்னு சொன்னோன்னா மாவு அதை வந்து இது என்ன பண்ணணும்னா நல்லா அலசி கல்லுலாம் அரிச்சிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் தான் மாவு அரைக்க குடிக்கணும். சரி, மாவு அரைக்க கொடுக்கணும். சரி ஓகேப்பா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். காலையிலேருந்து நாயலைச்சல் பேயலைச்சலாக வேர்வை தான் சிந்தி உட்காந்துருந்தேன். இடுப்பெல்லாம் ஓவராக திருகி எடுக்குது. இந்த விலாகை இதோட முடித்து கொள்கிறேன். இந்த விலாகு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம முத்துலக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். டாட்டா.